ராகுல் மேல் பாசமான எடப்பாடி, காந்தாரி போல் ஏன் கதறனும் ஆ.ராசா. சபாஷ், சரியான போட்டி. முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் annamalai கலந்து கொண்டது, rahulgandhiக்கு அழைப்பில்லை என்ற விஷயங்களை வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy எழுப்பிய கேள்விகளுக்கு இவர் ஏன் காந்தாரி போல கதறுகிறார் என கேட்டுள்ளார் திமுகவின் ஆ.ராசா. பாஜக மாநில தலைவர் annamalai Karunanidhi நூற்றாண்டு விழா நாணயம் வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக அறிவித்தார். மேலும் ஆளுநர் தேநீர் விருந்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். உடனே முதலமைச்சர் mkstalin ஆளுநரின் தேநீர் விழாவில் கலந்து கொண்டார். ஆளுநர் தேநீர் விருந்தில் அரசாங்கம் கலந்து கொள்ளும், திமுக கலந்து கொள்ளாது என்று வேடிக்கையான விளக்கத்தையும் கொடுத்தனர். ஸ்டாலின் தான் திமுக தலைவர், துரைமுருகன் தான் பொதுச் செயலாளர். இருவரும் கலந்து கொண்டு விட்டு இரட்டை வேடம் போடுகின்றனர். டெல்லியில் தேநீர் விருந்து விழாவில் பாஜக தேசிய தலைவர் நட்டாவுடன் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஏன் rahulgandhi கண்ணுக்கு தெரியவில்லையா? சென்னையில் கருணாநிதி சிலையை முன்னாள் ஜனாதிபதி வெங்கையா நாயுடு திறந்தார். அவர் பாஜக தலைவராகவும் அமைச்சராகவும் இருந்தார். இப்படி பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை வைத்துதான் திமுகவில் சிலையை திறந்தனர். அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்போது பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தும் அவர்களை அழைக்கவில்லை, நாங்களே தான் வெளியிட்டோம். கருணாநிதி நூற்றாண்டு விழா கொண்டாடுவதும் நாணயம் வெளியிடுவதும் அவர்களின் விருப்பம். அதை யார் வெளியிடுவது என்பதுதான் கேள்வி. ஏன் rahulgandhiயை அழைத்து வெளியிடவில்லை? ஆக இதிலிருந்து திமுக பாஜக ரகசிய உறவு வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என edappadi palanisamy கூறியிருந்தார். திமுக துணை பொதுச் செயலரும் எம்பியுமான ஆ.ராசா இதற்கு பதிலளிக்கும் வகையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கருணாநிதி நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசு 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறது. விழாவிற்கு மத்திய அமைச்சர் Rajnath Singh ஏன் வருகிறார், ராகுலை ஏன் அழைக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேட்டிருக்கிறார். இந்தியாவில் நாணயம் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வெளியிடுவது மத்திய அரசுதான் என்பதால் மத்திய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ள Rajnath Singh பங்கேற்றதில் பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? கருணாநிதியின் உருவம் பொறித்த நாணயத்தில் ஹிந்தி எழுத்து ஏன் இருக்கிறது என பழனிசாமி கேட்டிருக்கிறார். இந்தியாவில் உள்ள நாணயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆங்கிலமும் ஹிந்தியும் இருப்பது வழக்கம். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்ட போது அதில் ஹிந்தி எழுத்துக்கள் இருப்பது கூட பழனிசாமிக்கு தெரியவில்லை. கருணாநிதிக்கு வெளியிடப்பட்டுள்ள நாணயத்தில்தான் தமிழ் வெல்லும் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கருணாநிதியை மத்திய அரசே கொண்டாடுவதையும் மேற்கு மாவட்ட மக்களின் நெடுங்கால கனவான அத்திக்கடவு திட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றியிருப்பதை பொறுக்காமல் காந்தாரி போல பழனிசாமி கதறுகிறார் என ஆ.ராசா கூறியுள்ளார். 2026 தேர்தலுக்கு கருணாநிதி நூற்றாண்டு விழா நாணயம் வெளியீட்டு நிகழ்ச்சி ஒரு அடித்தளம் என பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.